ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், dhoniயை பற்றி எனக்கு வந்து நல்லா தெரியும். அவர் வந்து என்னோட நண்பர். மும்பை மேனேஜ்மெண்ட் அவர்கிட்ட அந்த மாதிரி நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மும்பை ஃப்ரான்ச்சைஸ்க்கு எதிராகவே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து rohit sharma வந்து பேசியிருக்காருங்க. சிஎஸ்கேவுக்கும் மும்பைக்கும் இடையான அந்த ஒரு கேமில் 4 விக்கெட் வித்தியாசத்தில் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே பவுலர்ஸ் வந்து அந்தளவுக்கு வந்து பெட்டராக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. நம்ம ஒருத்தரை தவிர, நம்ம நூர் அகமதை தவிர மற்ற எல்லா ஓவர்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா டீசெண்டாக ரன்கள் வந்து சேர்த்தாங்க. அதுலேயும் வந்து கலீல் அகமது மற்றும் நாதன் எல்லிஸ் இவங்களாம் வந்து எக்ஸ்பென்சிவாகவே வந்து இருந்தாங்க. இப்போ இந்த கேமில் வந்து பால் டேம்பர் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து ruturaj gaikwad மேலேயும் நான் அதே மாதிரி நமக்கு கலீல் அகமது மேலேயும் முன்வைக்கப்படுது. dhoniக்கு இது வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சிஎஸ்கே பவுலிங் லைனை எடுத்துக்கிட்டோன்னா 6 பவுலர்ஸ் வந்து இருந்தாங்க. கலீல் அகமது 4 ஓவர் போட்டு 29 ரன்னை விட்டு கொடுத்து 3 விக்கெட்ஸ் வந்து எடுத்தார். சாம் கரன் ஒரு ஓவர் மட்டும் தான் கொடுத்தாங்க, 13 ரன் விட்டு கொடுத்தாரு. நாதன் எல்லிஸ் 4 ஓவர் போட்டு ரொம்ப எக்ஸ்பென்சிவ் 38 ரன்களை வந்து விட்டு கொடுத்தாரு. அஸ்வின் வந்து 4 ஓவர் போட்டு 31 ரன்னை வந்து விட்டு கொடுத்தாரு. ஜடேஜா 3 ஓவர் போட்டு 21 ரன்னை விட்டு கொடுத்துருப்பாரு. நூர் அகமது 4 ஓவர் போட்டு 18 ரன்னை விட்டு கொடுத்து 4 விக்கெட்ஸ் வந்து எடுத்திருப்பார். இப்போ இதில் வந்து அஸ்வினுக்கு ஒரு விக்கெட் விழுந்திருக்கும், ஜடேஜாவுக்கு விக்கெட் விழுகலை. ஆனால் வந்து ரொம்ப அதிகமான ரன்களை அவர் வந்து விட்டு கொடுக்கல. அப்போ வந்து சென்னை பிச்சு அப்படிங்கிறப்ப முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்பின்னுக்கு தான் வந்து ஃபேவராக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். இப்போ மும்பை சைட்லேருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா விக்னேஷ் புத்தூர் மட்டும்தான் 3 விக்கெட்ஸை வந்து கைப்பற்றியிருப்பார். அவர் தான் வந்து ஸ்பின்னரு. அவரை தாண்டி தீபக் சகாருக்கு ஒரு விக்கெட் விழுந்திருக்கும், வில் ஜாக்ஸுக்கு ஒரு விக்கெட் விழுந்திருக்கும். வில் ஜாக்ஸுமே கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஸ்பின்னர் தான். அப்போ ஸ்பின்னருக்கு ஃபேவரான பிச்சில் பார்த்தீங்கன்னா கலீல் அகமது வந்து 3 விக்கெட் வந்து எடுத்திருப்பார். அவர் வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலர். இன்னொரு புறம் வந்து சாம் கரன் வந்திருக்காரு, நாதன் எல்லிஸ் வந்திருக்காரு. இவங்களாம் வந்து கலீல் அகமதோட எக்ஸ்பீரியன்ஸ் இவங்களுக்கு வந்து அதிகம். அதேமாதிரி இன்டர்நேஷனல் லெவலில் ஆடக்கூடிய பிளேயர்ஸு அவங்களே வந்து திணறாங்க, அவங்களாலே பெருசாக விக்கெட்ஸ் எடுக்க முடியலை. அப்படிங்கிறப்ப கலீல் அகமது மட்டும் எப்படி வந்து விக்கெட் எடுத்தார் அப்படிங்கிறப்ப அவர் வந்து பால் டேம்பர் பண்ணார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ruturaj gaikwad மற்றும் கலீல் அகமது இவங்க 2 பேரும் சேர்ந்து வந்து பால் டேம்பர் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் இப்போ வந்து ஒரு ஃபோட்டோ வந்துட்டுருக்கு. அதை வந்து மென்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா கலீல் அகமது வந்து அந்தளவுக்கு வந்து பெரிய ஒரு பவுலர்லாம் வந்து கிடையாது. இதுக்கு முன்னாடி அவருடைய ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்தாலே நமக்கு வந்து தெரியும். சிஎஸ்கேவுக்கு வந்த பிறகு முதல் கேமில் இந்த மாதிரி அவர் வந்து 3 விக்கெட் எடுப்பதற்கு முக்கியமான காரணம் வந்து அவர் பால் டேம்பர் பண்ணது தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்படுது. இப்போ ஆல்ரெடி வந்து சிஎஸ்கே வந்து ஒரு 2 வருஷம் வந்து பேன் பண்ணாங்க. அந்த கதையெல்லாம் வந்து இழுத்து போட்டு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுக்கு எதிராக இருக்கிறவங்க இந்த மாதிரி ஏமாற்றி தான் வந்து மும்பை வந்து சிஎஸ்கே வந்து தோற்கடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. இப்போ இந்த சம்பவம் வந்து போட்டி முடிஞ்ச பிறகே வந்து பெரிய அளவில் வந்து வைரலாக மும்பை மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து dhoni கிட்ட இது சம்மந்தமாகவும் வந்து பேசியிருப்பாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. இப்போ இதுவே வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து பேசியிருக்காரு. ரீசன் என்ன அப்படின்னா dhoni வந்து என்னோட ஃப்ரெண்டு, அவரை பற்றி எனக்கு வந்து நல்லா தெரியும். ஸோ இந்த மாதிரி ஏமாற்றிலாம் ஜெயிக்கணும் அப்படிங்கிற தேவை வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து கிடையாது. அதேமாதிரி இது வந்து ஃபஸ்ட்டு கேம் தான், இது ஒன்றும் ஒரு முக்கியமான போட்டிலாம் வந்து கிடையாது. அப்படி இருக்கிறப்ப தேவையில்லாமல் வந்து dhoniயை கூப்பிட்டு மும்பை மேனேஜ்மெண்ட் வந்து இது சம்மந்தமாக பேசுனதே வந்து ரொம்ப தப்பு தான். ஸோ யாருமே இதெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க. அதுவும் நிச்சயமாக dhoni மாதிரி ஒரு நேர்மையான கிரிக்கெட்டர் வந்து இதெல்லாம் வந்து பண்ணவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சொந்த ஃப்ரான்ச்சைஸ் வந்து ஒரு தப்பு பண்ணால் கூட அதை வந்து தைரியமாக பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து அவங்க பண்ணது வந்து தப்பு, dhoniயை பற்றி எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஹிட்மேன் வந்து மும்பைக்கு எதிராகவே வந்து பேசியிருக்காரு. நன்றி.